Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் எப்படி பாக்குறீங்க?
கெட்டி காய்த்தால் என்ன, காய்க்காவிட்டால் என்ன, தற்கொலை செய்து கொள்வது என்று முடிவெடுத்து விட்டார்கள். இனி எதற்கு கூடுகிறார்கள்?
ம்
கலைவதற்காகவே கூடுகிறார்கள்.
ம் இல்ல, கட்சியினுடைய ஒரு முக்கிய நிகழ்வு பொதுக்குழு
கட்சியினுடைய முக்கிய நிகழ்வு ஒன்றும் கிடையாது.
செயற்குழு கூட்டம் சார்.
இதுதான் பிஜேபிக்கு கட்சி அடகு வச்ச பிறகு இன்னும் என்னத்தை முக்கிய முடிவு எடுக்க போகிற? அமித்ஷாவில் செயற்குழு கூட்டணும், நீ எதுக்கு கூட்டுற?
இல்லை, கூட்டணிக்கு பிறகு நடக்கிற முதல் செயற்குழு கூட்டம் என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க இதுல?
ம் ஒரு எஃபெக்டும் இருக்காது. கோமா ஸ்டேஜில் இருக்கு அதிமுக.
ம்
ஐசியூவில் கொண்டு வச்சிருக்கான் எடப்பாடி பழனிசாமி.
ம்
தமிழ்நாட்டின் தட்பவெப்பமும் தெரியவில்லை, இந்தியாவின் தட்பவெப்பமும் தெரியலை. எவ்வளவு பெரிய கட்சி, எத்தனை லட்சம் தொண்டர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு இயங்க முடியாமல், அதன் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் தத்தளிக்கிறது, தடுமாறுகிறது, தவிக்கிறது, திசை தெரியாமல் தேம்புகிறது அதிமுக. கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தான் அடித்த கொள்ளைக்கு தான் சிறைக்கு போக வேண்டியது வரும் என்று அஞ்சி இன்றைக்கு அமித்ஷாவினுடைய காலில் விழுந்து கிடந்து கதிமோட்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவுக்கு இனிமேல் இவர் தலைமை இருக்கிற வரை வாழ்வும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை.
ம் இல்லை, ஏற்கனவே சில இடங்கள்ல சறுக்கி இருக்காரு, சில இடங்கள்ல வெற்றியும் பெற்று தந்திருக்காரு.
எங்கே வெற்றி பெற்றாரு?
எழுபத்தஞ்சு சீட்டு.
அது இவன் இவனால் கிடைச்சதா?
ம்
எடப்பாடியால் கிடைச்சதா? அவனுக்கு அழகு கிடைச்சதா? அவருக்கு அறிவுக்கு கிடைச்சதா? அவருக்கு ஆற்றலுக்கு கிடைச்சதா? எதுக்குடா கிடைச்சி?
வேற எதுக்கு கிடைச்சது?
ஒரு எதிர்கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி, இரட்டையில் சின்னம் உள்ள கட்சி, திமுகவுக்கு மாற்றாக வாக்களிக்க வேண்டும் என்று கருதியவர்கள் போட்ட ஓட்டு. இல்லை, எடப்பாடிக்கு இதனால ஒன்றும் கிடைக்கல.
ம் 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 என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் களம்ன்றதப்போ ஒரு எதிரணி ஒன்று இருக்கும். அந்த எதிரணிக்கு உண்டான வாக்குகளாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தலில் போகும்னு நினைக்கிறேன்.
வர்ற தேர்தல் இல்லையா?
ம்
இவன் எதிரணியாகவும் இல்லையே, நீ தான் அடிமை ஆயிட்டியே.
எதனால அப்படி சொல்றீங்க? நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்லாம் அறிவிச்சு நடத்துறாங்க.
அப்புறம் அதுக்கு கூலிக்கு கூப்பிட்டா வருவான். முந்நூறுரூவா முப்பது முப்பது ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுப்பானோ, ஆர்ப்பாட்டம், அவ்வளோதான்.
ம் இல்ல, பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததால் மட்டுமே அந்த கட்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
பாஜக கூட கூட்டணி யார் சேர்ந்தாலும் தற்கொலைக்கு சமம்.
திமுக எல்லாம் கடந்த காலத்துல சேர்ந்துருக்குல்ல, அப்புறம் என்ன?
சேர்ந்திருக்கு. அது அது ஒரு காலகட்டம்.
இதுவும் ஒரு காலகட்டம், எடுத்துக்கிட்டு போக வேண்டியதானே?
அது இது அன்னைக்கு இருந்த பிஜேபி இல்லை, இன்னைக்கு இருக்கிற பிஜேபி.
ம். இல்ல, அன்னைக்கும் இதே மதவாத கருத்துக்கள் எல்லாம் விமர்சிக்கப்பட்டது.
அன்னைக்கே மதசார்பற்ற கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு அத்வானிட்ட வாக்குறுதி வாங்கிட்டு தான் கூட்டணி வச்சாங்க.
ம்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அதை ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி தான் கூட்டணி வச்சாங்க. தாய்மொழியாம் தமிழ் மொழியை செம்மொழி ஆக்குவோம் என்று உத்தரவாதம் வாங்கிட்டு தான் கூட்டு வச்சாங்க. காமன் மினிமமாக அங்கே ஒத்துக்கிட்டாங்க. திருநெல்வேலி மகாநாட்டில் மதச்சார்பின்மையை பிஜேபி கட்சி ஏற்றுக்கொள்கிறது என்று அந்த கட்சியின் ஆளுமை மிகுந்த தலைவர் லால்கிருஷ்ணன் அத்வானி பேசிய பேச்சு என் காதுகளில் இன்னும் ஒலித்து கொண்டிருக்கிறது. நீ என்னத்தை கேட்ட அமித்ஷாட்ட?
இல்ல, அமித்ஷாவும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் இங்கேயும் வைக்கிறேன்ட்டாரு.
வைக்கிற அவருக்கு விருப்பம் போல வைப்பான்.
இல்ல, அதுல முடிவுகள்லாம் எடுக்கப்படும்ல.
முடிவு எடுக்க எடுத்துருவார், அவரே எடுத்துருவார் முடிவு. இவன் முடிவு தான் எடுக்கணும். முடிவு அவர் எடுப்பார் அமித்ஷா. எடப்பாடி பழனிசாமி முடி எடுப்பார்.
ம்.
ம்
இல்ல, அவர் சொல்லிட்டாரு, நாங்க அப்படிலாம் கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒத்துக்கவே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு.
ஒத்துக்கிடலன்னு சொன்னா அப்ப எதுக்கு கூட்டணி வச்ச நீ?
தேர்தல் கூட்டணி வேற சார், கூட்டணி ஆட்சி வேற சார்.
கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கணும்ல.
ஒத்துக்கிடலைன்னா தூக்கி வெளியே தள்ளிடுவான்.
யாரு
அண்ணாமலையே தள்ளிக்கிட்டா முன்ன இவன் ஒரு ஆளா?
சார்? அண்ணாமலை யாரு, எடப்பாடி பழனிசாமி யாரு?
அதான் சொல்றேன், அண்ணாமலை எவ்வளோ ஆற்றல் ஆளும், ஐபிஎஸ் படித்தவன், லண்டன்ல படிச்சுட்டு வந்தவன், தருகண்மையும் துணிச்சலும் தைரியமும் உள்ளவன், விமர்சன கணைகளை வீசி எறிகிறவன், அச்சப்படாதவன், ஆரவாரமான அரசியலை தமிழ்நாட்டில் நடத்தினவன். அண்ணாமலையை கூட போய் எடப்பாடி பழனிசாமி ஒப்பு ஒப்பிடுறது என்ன நியாயம் இது?
என்னதான் இருந்தாலும் இவர் ஒரு அரசியல் தலைவர் இல்ல.
அரசியல் தலைவர் ஒன்றும் கிடையாது, ஒரு கசாப்பு கடை வச்சிருக்கிற மாதிரி.
ம். ம், ம், ம். இல்ல, ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்படி போயிட்டு ஒரு இளம் அரசியல் கட்சி.
இந்த எதிர்கட்சி தலைவருக்கு வேலையை பார்த்தாரா? ஒரு மாதம் சட்ட அசம்பிளியில் பதினெட்டு மசோதா தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. இவர் எதிர்கட்சி தலைவர் வேலையை பார்த்தாரா? அங்கே கொலை நடந்தது, இங்கே கொள்ளை நடந்தது, இங்கே கற்பழிப்பு. இதான் எதிர்கட்சி தலைவருக்கு வேலை. அடுக்கு மீது அடாது இது என்று அறிவினால் ஏது கட்டி உன்னை இடிக்கினர் இல்லை என்று பாடினான் கம்பன். ராவணன் கீழே விழுந்து கிடப்பான். அப்ப கம்பன் பேசுகிறான், அடுக்கு மீது அடாது இது என்று அறிவினால் ஏது காட்டி, அறிவை வச்சிட்டு அதை மூலாதாரமாக வைத்துக்கொண்டு உன்னை ஆற்றுப்படுத்துகிற எதிர்கட்சி இல்லாததுனால உனக்கு வீழ்ச்சி வந்ததுடா ராவணான்னு கம்பன் பேசுகிறான். அடுக்கு மீது அடாது இது, நடக்கும் இது நடக்காது இது, நன்று இது, தீது இது, மரபிது, மருளிது, இருளிது, வெளிச்சம் இது என்று அறிவினால் ஆற்றுப்படுத்துகிற வேலையை செய்கிறவன் தான் எதிர்கட்சி தலைவர்.
இவன் எதிர்கட்சி தலைவரா? இவன் ஏதோ சந்தையில மீன் விற்கிறவன மாதிரி இருக்கான்.
சார் நிறைய விவாதங்கள்ல பங்கெடுத்து பேசினார் பங்கெடுத்து பேசினாரு சார்.
என்ன விவாதத்தில் பங்கெடுத்தான்? ஒரு ஒன்றும் பேசல, ஒன்றும் பேச முடியாது, இவன்ட எந்த தரவும் கிடையாது.
வெளியெல்லாம் அனுப்புனாங்க. சவுக்கு சங்கருக்காக பேசினாரு.
ஆமா, சவுக்கு சங்கருக்கு இவனுக்கு சவுக்கு சங்கர் தான் தமிழ்நாட்டு அரசியல் மைய புள்ளியா? அப்போ புரோக்கருக்காக தான் பேசுவியா நீ?
எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு
சவுக்கு சங்கர் பத்திரிகையாளர்னு யாரு சொன்னா?
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதான் சொன்னேன், தரகு வேலை பார்க்குறவன், தாண்டி குதிக்கிறவன்
ம். இல்ல சவுக்கு சங்கரே கேட்கிறாரு, இப்ப எடப்பாடி பழனிசாமி பிஜேபி இல்லைன்னா வேற எங்க போவாரு
தற்கொலை தான் பண்ணணும். பகல்லையும் சாவலாம், ராத்திரியும் சாவலாம்.
சார்? இதெல்லாம் ஒரு வாதமா சார்?
வேற என்னது, வேற என்ன வழி? ஒன்றை இருந்தது ஒரே கட்சி, எஸ்டிபிஐ கட்சி. போராட்ட உணர்வும் போராட்டமே வாழ்க்கையாக கொண்ட எஸ்டிபிஐ கட்சி உங்ககிட்ட இருந்தது. நீ என்னைக்கு பிஜேபி கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டே வெளியேறிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டாங்க. இன்னி உனக்கு உன் கட்சியில் இருக்கிற அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேனே உனக்கு அண்ணா ரெட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டான்.
நிறைய பேருக்கு என்ன கேட்குறாங்கன்னா வேற வழி என்ன இருக்கு சார்?
தற்கொலை தான் வழி.
இல்ல சார், இப்ப திமுக கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் விமர்சிக்கிறாங்கல்ல, அதிமுக பாஜக கூட போக கூடாதுன்னு.
ம் ம்
அப்ப நீங்களாவது வரணும்ல, நீங்களும் திமுக கூட்டணியில இருக்க யாராவது வரணும்ல, நீங்களும் வர மாட்டீங்க, அங்கேயும் போக கூடாது.
யார் வரணும்? ஏன் வரணும்? அதுக்குள்ள ஆளுமை ஒன்று அதான் ஒன்றை இல்லையே. ஒன்று அறிவு இருக்கணும், இல்லை. ஆற்றல் இருக்கணும், இல்லை. அரவணைக்கிற பண்பு இருக்கணும், இல்லை. ஜனநாயக குணம் இருக்கணும், இல்லை. உரிமை குரல் எழுப்புகிறவனா இருக்கணும், இல்லை. இந்த ஐந்து குணமும் ஒன்றை இல்லை. நீ ஒரு அம்மனா, உன்னிட்ட உன்னை நம்பி எவன் வருவான்?
ஸ்டாலினுக்கு அடுத்தபடி இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தானே,
ஸ்டாலினுக்கு அடுத்தது அவன் தான்.
அவர் தானே ஆ எதிர்முகம்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப வந்து நிக்கணும்ல யாராவது
யாரு ஒருத்தர் நிற்க மாட்டாங்க, வரல இல்லை இது வரைக்கும் யாரும் நிற்கல இல்லை. இதுல இந்த உன் நிலைமை மோசமாயிடுச்சு புரியலையா
சார்? அப்படிதான் சார், திராவிட கட்சின்றதுனால உங்களுக்கு அக்கறை இருக்குல்ல, எல்லாருக்கும், உங்களுக்கும் எதிர்க்க ஆளுங்கட்சியில இருக்க கூட்டணி கட்சியில அக்கறை இருக்குல்ல.
யாருக்கு?
ஒரு திராவிட கட்சி இந்த மாதிரி மதவாத கட்சியோட கூட்டணிக்கு போகுது, அப்ப அதிமுகவுக்கும் ஒரு கரம் கொடுத்தா அந்த கட்சியும் பலப்படுத்துற அந்த ஒரு இது இருக்குல்ல உங்களுக்கு.
கரம் எங்கே இருக்குன்னு கேட்க
எடப்பாடி பழனிசாமி வேணும்ட்டு போய் வேற வழி இல்லாம போய் வச்சாரா சார்?
வேணும்னு தான் போய் வச்சான். ஆமாம், எல்லாரும் வீடு தேடி வந்து உதப்பாங்க, இவன் ஒரு வீடுக்கு போய் உத வாங்கிட்டு வர்றான்.
ம்.
ம்
சரி, இப்ப இதனால என்ன கெட்டு போச்சு பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால?
அதிமுக கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, பட்டு போச்சு.
ஏற்கனவே வச்ச கட்சி தானே சார்.
மிச்ச கட்சி தான்.
வச்சு
இனிமேல் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க ஜெயலலிதா. நான் சாகும் வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம் எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னாரு
என்னது நம்ம வச்சுட்டோம்ல.
வைக்க மாட்டேன்னாரு, அப்புறம் வச்சுட்டாரு. ம்.
கட்சிக்குள்ள இருந்து பெருசா எந்த ஒரு கழக குரலும் வந்த மாதிரி பாக்க
கட்சி இல்லையே, கட்சி அங்கே இயங்க இல்லையே,
இயங்கலையா? என்ன சார் சொல்றீங்க?
கட்சி இயங்கலைங்க.
கூட இருந்த நிர்வாகிகள்லாம்
நிர்வாகிகள் அவ்வளோதான், எல்லாம் மூவாயிரம் ரூபா கேஸு. இன்னைக்கு டிக்கெட் போட்டிருப்பான், எல்லாருக்கும் வந்திருப்பான். இன்னைக்கு சோறு போடுவான், தின்னுட்டு போயிடுவான்.
ம் எடப்பாடி பழனிசாமி அவர் வீட்டுல எல்லாம் விருந்து வைக்கிறாரு எல்லா எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு.
ம் வைக்கலாமா அப்படி இருந்த? நான் கேட்குற இருபத்தாறு பேர் காஷ்மீரில் கொலை செய்யப்பட்ட கண்ணீர் பொழுதில் ஈரம் கவிந்த சூழல்ல ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தன்னுடைய இல்லத்தில் விருந்து வைக்கிறான்னா எவ்வளவு பெரிய இரக்கமற்றவன், ஈரமற்றவன், இதயமற்றவன்கிறத வெளியே தெரியுதா? இது இவனாவது விருந்து வைப்பானா? ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் மிடில் வசித்தானா. When Rome was burning, Nero was fiddlingனு Nanjil சம்பத்தை நான் படிச்சிருக்கேன். அதை இன்னைக்கு இவன் பானை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல அது வச்சது
சரி, அவன் தான் விருந்து வச்சான்ல, தின்னவனுக்காவது யோக்கியதை வேணாம், வைக்காதேன்னா சொல்லியிருக்கணும்ல. நாட்டுக்கே ஆபத்து வந்திருக்கு, விருந்து வைக்கிறான்னா
ம் வேற நாள்ல வச்சிருக்கலான்றீங்க.
என்னத்துக்கு வைக்கிறேன்னு கேட்கிறேன் நான்.
அவர் எம்எல்ஏக்கள் சார், அவர் மகிழ்ச்சியில வைக்கிறாரு.
ஆமா ஆமா, இருபத்தாறு பேர் செத்தோன்னா மகிழ்ச்சி வந்துட்டான் அவனுக்கு.
ம் சார் அதுல இல்ல சார், அவர் முன்னாடி பிளான் பண்ணதுங்க சார்.
ம் முன்னாடி பிளான் பண்ணால் நிப்பாட்டு.
இப்ப தெரியுது இல்ல, அந்த விருந்துல கூட தெரியுது இல்ல, எம்எல்ஏக்கள்லாம் அவர் கூட தான் இருக்காங்கன்னு.
ஆமாம், ஆனால் ஆறாயிரம் ரூபா கொடுத்துருப்பான், இன்னைக்கு மூவாயிரம் ரூபா கொடுப்பான்.
ஆறாயிரம் மூவாயிரமா என்ன கணக்கு சார் அது?
ஆமாம், வேற என்னது வேற என்னது?
ம் கட்சிக்குள்ள இருக்க கூட இஸ்லாமியர்கள் தலைவர் கூட யாருமே பெருசா வெளியில வந்து பேசல.
ம்
எட அன்வர் ராஜா இருக்காரு.
அங்கே யார் இருக்கா இஸ்லாமிய தலைவர்கள்? ஆமாம், அன்வர் ராஜா போட்டு ஓட்டு போட்டுருவார் உதயசூரியனுக்கு. தமிழ் மகன் விஷயம் உதயசூரியன் ஓட்டு போட்டுருவாரு. என்கிட்டயே சொல்லிட்டாங்களே, வேறு வழி இல்லாமல் தான் இருக்கும்.
இல்ல சைலண்டா என்னதான் நடக்குது அதிமுகவுல?
சைலண்டாக செத்துட்டே இருக்கு. ஒவ்வொரு உறுப்பாக சாகும்ல. கை முதல்ல சாகும், அப்புறம் கண் பார்வை குறையும், அப்புறம் நாக்கு எழும்பாது, அப்புறம் கால் இயங்காது, அப்புறம் தின்னது ஜீரணம் ஆகாது. சைலண்டாக ஒவ்வொன்றா சாகும்.
நீங்க இயங்கின கட்சி எப்படி நீங்களே சொல்லாமா?
நான் இயங்கின கட்சியெல்லாம் கிடையாது, சைலண்டாக சாகும்.
ம் எப்படி பாக்குறீங்க அதிமுக இப்படி ஒரு நிலைமைக்கு போகுதுன்னா அது உங்களை மாதிரி நீங்க முன்னாள் தொண்டர், இந்நாள் தொண்டர்களுடைய உணர்வுகள்லாம் எப்படி இருக்கும்?
எப்படி அவன் அவன் நீ ஒரு என்கிட்ட கேள்வி கேட்க வந்ததை விட ஒரு அதிமுக தொண்டனை கூப்பிட்டு நீ ஒரு பேட்டி எடுத்து போட்டிருக்கலாம். நீ ஒரு அதிமுக தொண்டனை கூப்பிட்டு கேள்வி கேட்கணும்.
ம் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் எப்படிப்பட்ட இடத்தை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்க வரக்கூடிய தேர்தல்?
ம் நல்ல இடத்த பிடிப்பார்.
சார், வரக்கூடிய நாட்கள்ல கூட்டணியை கொஞ்சம் பலப்படுத்துவார் சார். அடுத்தடுத்த கட்சிகள்லாம் வந்து கூட்டணியில இணையும்.
எந்த கட்சி இணையும்னு?
பாமக இணையாதா?
ஏன் அவனுக்கு தேவையில்லைன்னு இணைவேன்னு சொல்லியிருக்காரா டாக்டர்?
இணைவாங்க சார், எல்லா தேர்தலையும் கடைசி நேரத்துல தானே அவங்க இணைவாங்க.
அது என்ன என்ன தெரியும், எங்கே ஜெயிக்குமோ அங்கே போவார் டாக்டர்.
ம், மற்ற கட்சிகள் இருக்குல்ல, ஏதாவது சிறிய சிறிய கட்சிகள் வருவாங்கல்ல.
மற்ற கட்சின்னா
ஜான் பாண்டியா இருக்காரு,
ஜான் பாண்டியன் இருக்கான், ஜெயிலில் இருக்க தேவநாதன் இருக்கான், அவங்கெல்லாம் வருவாங்க.
ம், ஏசி சண்முகம் இருக்காங்க.
ஏசி சண்முகம் இருக்கான்.
இப்ப திமுக மேல இருக்குல்ல அதிருப்தி
திமுக மேலே யாருக்கும் அதிருப்தி இல்லையே.
இருக்குங்களா சார்? அந்த அதிருப்தி எடப்பாடி பழனிசாமி
அதிருப்தி எல்லாம் கிடையாது. அது எப்படி? நான் முதல்வன் திட்டத்தில் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி ஐம்பது பேர் ஜெயிக்கிறான். தமிழ்நாட்டில் ஐம்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் உருவாகி இருக்கான். அரசினுடைய தனி கவனத்தில் வந்திருக்கு. எப்படி திமுக மேலே அதிருப்தி வரும்?
இப்படி ஒரு அப்பழுக்கற்ற கட்சியா திமுக?
அப்பழுக்கற்ற கட்சியாக எப்படி வரும்?
எடப்பாடி பழனிசாமி இப்ப கூட ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு.
எங்கேயா?
திமுக தமிழ்நாடு ஃபுல்லா அறிவிச்சிருக்காரு.
என்னது எதுக்கான்
திமுக ஆட்சி நடக்கிற அவலங்களை கண்டிச்சு அப்பப்ப ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டே இருக்காரு.
நடந்துட்டு நடந்துட்டு
இல்ல, மக்கள் மத்தியில ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அப்ஸ் அக்செப்டன்ஸ் வரலன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
வராது. இல்லை, அறிவு உள்ளவனுக்கு தான் வரும்.
எது
எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதர வருவது ஒரு நோய். இவனுக்கு அறிவே கிடையாது, அப்புறம் எப்படி வரும்?
அது இல்லாம நாலு வருஷம் முதலமைச்சரா பதவி ஏற்றார்.
நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தால் இவனா முதலமைச்சராக இருந்தான்? நீதிமன்றத்தின் தயவில் இருந்தான், மோடிக்கு தயவில் இருந்தான்.
ம். சசிகலா அவர்கள் திடீர்னு அவர் பங்கெடுக்க போற ஒரு நிகழ்ச்சியில ஏடிஎம்கே கொடியெல்லாம் போட்டுட்டு போறதா புகார் வந்திருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு துணிச்சலை பாராட்டுறேன்.
எப்படி பாக்குறீங்க அதை? என்ன துணிச்சல் இருக்கு சார்?
ஏடிஎம்கே கொடி போட்டுட்டு போனாங்கல்ல, அதுதான் துணிச்சல்.
என்ன இனி அவங்க பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அரசியல்
என்ன பண்ண முடியும்னு அவங்கள்ட்ட கேட்கணும். என்ன பண்ண போகிறாங்க, என்ன திட்டம் வச்சு நமக்கு என்ன தெரியும்?
ம் அவங்களுக்கு இனி அரசியல் எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்கள்ட்ட கேட்கணும், என்ன பிளான் வச்சுருக்காங்க.
இல்ல, நீங்க எப்படி எப்படி பாக்குறீங்க அரசியல் எதிர்காலம் இனி இருக்கு?
அவங்க தலைமை தாங்கன்னா நாளைக்கே கட்சி சரியாயிடும்.
எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வழி விடணும்ல.
வழிவிட மாட்டானா?
கட்சி எடப்பாடி பழனிசாமியை தாண்டி ஒரு தலைமையை இனி ஏத்துக்குமா?
ஏற்றுக்கிடுமே, யார் வேணாலும் இருக்கலாம்.
இவர் மூன்றாம் தலைமுறை தலைவர் இல்ல?
மூன்றாம் தலைவரா?
மூன்றாம் தலைமுறைக்கான தலைவர் இல்ல?
இவன் முதல்ல தலைவனே கிடையாது, தலைவலி அது.
ம் ம் இப்ப பிஜேபி ஒருவேளை இப்ப கூட்டணி ஆட்சிக்கு வலியுறுத்தினால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி முறிச்சுக்கிட்டு கூட வெளில வந்தாலும் வருவாரே தவிர
தலைவர்னு சொல்ற. ம் வந்து எங்கே போவான்? மெரினா கடற்கரைக்கா, இல்லைன்னா கண்ணம்மா பேட்டைக்கா?
தனிச்சு நின்று ஆட்சியை பிடித்த இயக்கம் அதிமுக சார்.
ஆமாம், அது ஒரு காலம், அது ஒரு வசந்த காலம்.
இது எடப்பாடி பழனிசாமியின் காலம்.
ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி, ஆளுங்கட்சி, எந்த கட்சியோடும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் தனித்தே நின்று அதிகாரத்தை கைப்பற்றிய ஆளுமை எங்க? அமித்ஷாவுக்கு காலில் நக்கிறதா தடவுறதான்னு விழுந்து கிடக்கிற நாய் எங்க?
ம்.
ம்,
செயற்குழு கூட்டத்துல கூட பாஜக அரசின் அந்த நல்ல திட்டங்களை எல்லாம் பாராட்டி பாராட்டி தீர்மானம் போட போறதா
நல்ல பயங்கரமான திட்டம். ஆமாம், பயங்கரமான திட்டம். பாஜக திட்டமெல்லாம் சாதாரண திட்டம் இல்லை.
ம். சார், பகல்காம நல்லா இப்போ எதிர்கொள்றதுக்கு தீவிரமா இறங்கிட்டு இருக்காங்க.
ஆ
பகல்காம் விஷயத்தை எதிர்கொள்றதுக்கு தீவிரமா ம் ஜாதி வாரி கணக்கெடுக்க இது பண்ண
பயங்கரமான தீவிரம். சாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ம்
ம் இதெல்லாம் பாராட்டி தீர்மானம் போட போறதா தகவல் வருது.
போடட்டும். அதுதான் எனக்கு விதி, வேற என்ன செய்ய.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.